ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள், பஞ்சாயத்து ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு இருபத்தி மூணு மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து இருக்க போகுது. ஸோ கல்வி தகுதினா நீங்கள் ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து சேலரி வந்து இருக்கும். எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்த்து மேக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட நேம்லேருந்து, ஸோ உங்களோட ஏஜ்லேருந்து, உங்களோட அட்ரஸ்லேருந்து, உங்களோட பர்மனெண்ட் அட்ரஸ்லேருந்து, ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபிசிக்கலி மென்டலி இதை வந்து நீங்கள் ஹேண்டிகேப் அந்த மாதிரிலாம் கேட்டிருக்காங்க. அது வந்து நீங்கள் எஸ் ஆர் நோன்னு கொடுத்துருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், நீங்கள் பொலிட்டிக்கல் பார்ட்டியான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸோ உங்கள்கிட்ட வந்து கிரிமினல் கேஸ் ஏதாவது இருக்கான்னு கேட்டிருக்காங்க. எஸ் ஆர் நோங்கிறதுல அதெல்லாம் நீங்கள் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். இது எல்லா டீட்டெயில்ஸும் வந்து கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபில் பண்ணிட்டு உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷனோட பேக் சைடே நீங்கள் வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சதுக்கப்புறம் எந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், சென்னை அட்ரஸ். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், ஃபிஃப்த்து மே தான் வந்து லாஸ்ட் டேட்டு. அதுக்குள்ளார நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் போஸ்ட் வழியாக நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மோட உங்களோட சப்போர்ட்டிவ் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் இணைச்சி நீங்கள் வந்து ஃபிஃப்த்து மேக்குள்ளார அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இதை வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா எலிஜிபிள். அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து பாருங்கள் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, public administration, law, academics, social work, management, இந்த மாதிரி இதில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயுமே வந்து அதுக்கான எலிஜிபிலிட்டியுமே வந்து கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து ஒரு இருபத்தி மூணு டிஸ்ட்ரிக்ட்டில் வந்து இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இருபத்தி மூணு டிஸ்ட்ரிக் வந்து இதில் வந்து உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் வந்து போட போகிறாங்க. ஸோ சேலரியை பொறுத்த வரைக்கும் நாற்பத்தஞ்சாயிரரூபா வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா வந்து டிஏ அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அலவன்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ அதே மாதிரி வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா வந்து உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு வந்து காண்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரை கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸ் வந்து நீங்கள் கிளாரிஃபை பண்ணிக்கலாம். ஸோ வெப்சைட் லிங்க் எல்லாமே வந்து இருக்குது. ஸோ இதில் நான் சொன்ன பற்றில இருபத்தி மூணு மாவட்டம் வந்து எந்தெந்த மாவட்டங்கிறத வந்து பாருங்கள், இங்கே அனெக்சரில் வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. அரியலூர் டிஸ்ட்ரிக்கு, செங்கல்பட்டு, கோயம்புத்தூர், தருமபுரி, காஞ்சிபுரம், கன்னியாகுமரி, கரூர் கரூர் இந்த மாதிரி கிருஷ்ணகிரி, இந்த மாதிரி வந்து ஒரு இருபத்தி மூணு மாவட்டத்துக்கு வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க, நான் சொன்ன மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணி நீங்கள் வந்து ஸோ ரெஜிஸ்டர் போஸ்ட்டில் வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். Thank you friends.